வித்துட்டு மணி பன்னெண்டு அஞ்சுக்கெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா பில்லு கட்டி ஆகணும்.
என்ன ரொம்ப பச்சி பேரு?
அண்ணா விறகு கூடவா உங்ககிட்ட வரி வாங்குறாங்க?
கவர்மெண்ட் வரி வாங்கலைங்க, நான் டெய்லி எடுத்து போய் கடையில கட்டுவேன். பன்னெண்டு அஞ்சுக்கெல்லாம் கடை திறக்கத்தே நான் தான்.
என்ன பாரு, நூத்தி நாற்பத்தஞ்சு.
அண்ணா புரியல. அண்ணா இதுண்ணா
நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு இவ்வளவு நீட்டு தருவாங்க. யார் பாத்தியா? இவ்வளவு தான்பா.
இதான் தராங்களா?
ஏடா நூத்தி நாற்பது அஞ்சு ரூபா என்ன எக்ஸ்ட்ரா சொல்றேன்.
கவர்மெண்ட் ரேட் என்னவோ நூத்தி நாற்பத்தான்.
சரி.
அந்த அட்டை போட்டி பிரிச்சு இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு அஞ்சு ரூபாய்.
ஆஹா,
என் அம்மா தாலி எடுத்து எடுத்து போய் வைக்கிட்டு ஒரு நாள்
காத்தடிச்சா நோகுமின்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
வளர்த்தீங்க காத்தடிச்சா நோகும்னு பத்தி பத்தி வளர்த்தீங்க.
காத்தடிச்சா நோகுமின்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ண குட்டி சோறூட்டி வளர்த்தீங்க. ஊரு கண்ணு பட்டுடுமின்னு சுத்தி சுத்தி போட்டீங்க. ஊரு கண்ணு பட்டுடும் சுத்தி சுத்தி போட்டீங்க. கையாலாகாத புள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீங்க. கையாலாகாத புள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீங்க. வாண்டையா அடுத்த ஒரு ஜென்மத்தில என் புள்ளைய பொறக்கணும். உங்ககிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அடுத்த ஒரு ஜென்மத்திலே என் பிள்ளைய பொறக்கணும். உங்ககிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். தாண்டி நான் பிறந்த தேதியத்தான் ஊரை கூட்டி சொன்னீங்க. நான் பிறந்த தேதியத்தான் ஊரை கூட்டி சொன்னீங்க. காது குத்திட வலிக்கும்னு கண்ணு ரெண்டு மூடுனீங்க. கறி குழம்பு பிடிக்கும் கடவாங்கி செஞ்சீங்க. கறி குழம்பு பிடிக்கும் கடவாங்கி செஞ்சீங்க.
அண்ணா அண்ணா முருகண்ணா,
கையாலாகாத புள்ளைய பெற்று கண்ணீரை விட்டீங்க.
அந்த மைக் குறைச்சிரு.
கையாலாகாத புள்ளைய பெற்று கண்ணீரை விட்டீங்க.
இந்த மைக் வேணுமா ஏத்துக்க.
அடுத்த ஒரு ஜென்மத்தில என் புள்ளைய பொறக்கணும். உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அடுத்த ஒரு ஜென்மத்தில என் புள்ளைய பொறக்கணும். உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். மகளே, என் செல்வமே, எங்கடா இருக்கு என் கண்ணு? எப்பொழுது உன் முகத்தை நான் பார்க்க போகிறேன் என்று தெரியவில்லையாடா என் ராஜா. என் புள்ள, என் புள்ள, புள்ளைய காணுமே. என் ராஜா, நீ எங்கடா இருக்க? எப்படா வரும்? மாமா, மாமா, முருகு மாமா, மாமா புள்ள கொடு மாமா, புள்ளைய காணும் மாமா, புள்ள கொடு மாமா, புள்ள கொடு மாமா, எனக்கு அதெல்லாம் தான் கொடுக்கணும். மாமா, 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 ஐயா, நீ அது புள்ள கொடு ஐயா, என் புள்ளைய காணும் ஐயா, என் புள்ள ஐயா. மாமா, மாமா, ஒரு ரூபாய் தான் கொடு, ஒரு ரூபாய் தான் கொடு மாமா. என் புள்ளைக்கு
மெட்ராஸ் போயிரான்.
மாமி கொடுக்குறாரு, மாமி கொடுக்குறாரு ஒரு ரூபாய். ஆ, இது வேணாம், அது அஞ்சு ரூபாய், ஒரு ரூபாய் தான் வேணும்.
தே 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 ஏம்மா, அதுல அஞ்சு ஒரு ரூபாய் ராஜா, எத்துக்கு ராஜா. கடையில் கடையில் ஊத்துனே வச்சுக்க, அஞ்சு ஒரு ரூபா கொடுப்பாங்க.
ஐயோ, ஏன் புள்ள தோத்துட்டு போற? ஐயோ, எங்கடா போயிருந்த? அம்மா விட்டு எங்கடா போற என் ராஜா? அம்மாக்கு யாருடா இருக்காங்க? அம்மாக்கு நீ தானடா. அச்சு போடுவா அப்படியே சிரிக்குது பாரு, பைத்தியக்கார பையன் எப்படி சிரிக்குது பாரு, என்னை பார்த்து பார்த்து என் புள்ள லூசு என் புள்ள. ஏடா அச்சுருவா அப்படியே. என் புள்ளைய அழகா குளிக்க வச்சு பள்ளிக்கூடம் அனுப்பணும், பவுடர் அடிச்சு போட்டு வைக்கணும்.
நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ?
கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஆயிரம் பிச்சி பூ அருவருவா பூத்தாலும் வாசமுள்ள பிச்சி.
எனக்கு வாய்க்கால்
கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணு உறங்குமோ?
துணையாக வந்த கிளி துணையாகி போனது போல், தனியாக வந்த கிளி தனியாக போய்விடுமோ? தனியாக வந்த கிளி துணையாகி போனது போல், துணையாக வந்த கிளி தனியாக போய்விடுமோ? ஆடாத ஊஞ்சல்களை ஆட வைக்கும் வண்ண மயில், பாடாத சொந்தங்களை பாட வைக்கும் சின்ன குயில், என்னுயிரோ என்னை விட்டு தன்னந்தனி போய்விடுமோ? என்னுடலோ என்னுடல் தன்னந்தனி ஆகிவிடுமோ?
கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ?
ஆமா, பிள்ளைக்கு பெயர் சூட்ட வேண்டும். வருங்காலத்தில் அறிவோடும் ஆற்றலோடும் இருக்க வேண்டும். ஆகையால் என் மகனுக்கு அறிவழகன் என்று பெயர் சூட்டுகிறேன். அறிவழகன், அறிவழகன், அறிவழகன்.
வாழ்க வாழ்க.
இத பாரு, சிறிது நேரம் நீ அழாமல் இருந்திருந்தா இந்நேரம் எனக்கு திருமணம் நடந்திருக்கும். என் கணவரிடத்தில் உண்மையை கூறி உன்னை சீரும் சிறப்போடு வளர்த்திருப்பேன். இப்பொழுது தன்னன் தனிமையில் நாம் இருவரும் தனியாக அனாதையாக இருக்கிறோம். இதை பார், அம்மா நான் உனக்கு தாலாட்டு பாடுறேன், அப்படியே கண்ணுறங்கடா. இரண்டோ வெள்ளை நிலா அலை போலவே விளையா
லலலா. விளையாடுமே
மண்மேலே துள்ளுமான் போலே, மண்மேலே துள்ளுமான் போலே.
பிள்ளை நிலா, இரண்டும் பிள்ளை நிலா. மலை மேலே மழையடிச்சு, மலை மேலே மழையடிச்சு, ஏ மாந்தோப்பில் குடை பிடிச்சு, மாந்தோப்பில் குடை பிடிச்சு, ஆவார காட்டுக்குள்ளே
ஆயிரம் பூ பூத்திருக்கா மங்காத்த மாமனோட பூ பறிக்க காத்திருக்க.
தாழ தந்தன தந்தன தந்தனா.
என்னாலும் விட்டு போகாது வசந்தோ, தோளோடு ரோஜா ரெண்டு உறங்கும், தள்ளாத பூக்கள் எல்லாம் விளையாட அழைக்கும், ஏதேதோ அன்னை மனம் நினைக்கும். தென்னையில சோலை பழையிடம் நாளை,
இளஞ்சோலை பானை விடு நாளை
தென்னையில சோலை பழையிடம் நாளை, கையிரண்ட மல்லி கொண்டு காதோடு அன்னை மனம் காதல் கண்கள் மூடும்.
பிள்ளை நிலா இரண்டும் பிள்ளை நிலா
சாப்பிடுமையா ஆளான செங்கோடியும் கைவீசி நடந்தாள், கரடிது பூமி எல்லாம் சுழலும், சிங்கார கண்ணீரியும் தீ போல வளர்ந்தாள், ஆகாயம் இங்கே வந்து அடங்கும். உன்னனால் தானே உயிர் சுமந்தேனே, உன்னனால் தானே உயிர் சுமந்தேனே, கண்களிலே முத்து சரம் காப்பாத்து கட்டி தானே பாசம் தானே.
பிள்ளை நிலா இரண்டும் பிள்ளை நிலா லலலா போலவே
அலை போலவே விளையாடுமே மனமே
லலலா லலலலலா. தனியாய தேசத்திலே எப்படி வாழ போற நானே நானே
அப்பாடா அப்பா இந்த அநியாய தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே நானே. குடிக்க கட்டிக்கும் இல்ல, கட்ட கட்டைக்கும் இல்ல, எப்படி வாழ போறேன் நானே நானே.
நானே நானே.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த சித்தூர் கிராமத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன். என் பேர் தான் விறகு வச்சு வேலை. என் பொண்டாட்டி பேரு வேலாயிங்க. அவ வேலாயில சுத்தமான லோலாயி. சனியில எப்படிதான் அது மூணாம் தரமா என் தலையில கட்டினாங்கப்பா. பம்புக்கார வாயாடி முடியாக்குறான். காட்டுக்கு விறகு வெட்ட போறது கஞ்சா தண்ணி சொல்லிட்டு வந்தப்பா. போயிட்டோ புளிய மரத்துக்கு மேல நாலு பேர் வந்து கம்யூனிட்டி முன்ன ஆளை காணும். இன்னைக்கு வருஷம் ஒரு முடிவு எடுத்துறேன். ஒண்ணு அடிக்கிற அடி அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவன் போகணும், எல்லாம் எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போகணும்.
நல்லதொரு குடும்பம் புடுங்கட்டா அண்ணா பெட்டிக்காரப்பா அண்ணா நலந்தானா
நாய் வந்து கொடுக்கும் பொத்தி கருப்பா பொத்தி கருப்பா. நிலத்தெல்லாம் வித்துட்டு சாமி வித்துட்டு ஆர்மிக்கு வந்துட்டேன்.
சேமமா
சோமம் கத்துல கரையாவது மொத்தம் லுங்கிதான்.
சௌக்கியமா?
சவுக்கு மரம் எடுத்துட்டு வேலி கட்ட வச்சிட்டேன்.
அண்ணா நீங்க நல்லா இருக்கீங்களா கேக்குறா?
ஓ அதை கேக்குறீங்களா?
ஆமா,
நானும் நல்லா இருக்கிறேன், என் மொண்டாட்டியும் நல்லா இருக்கிறேன்.
அவங்க சூப்பரா இருப்பாங்களே.
உன்னை கேட்டாங்களா?
ஏன்னா
என் மொண்டாட்டி சூப்பரா இருக்கிறான்னு உன்னை காட்டினா?
தவறா நினைக்காதீங்கண்ணா, பார்க்கும்போது தெய்வத்தையே பார்க்குற மாதிரி லட்சுமி கடாட்சமா இருப்பாங்கண்ணா.
ஆ யாரு என் மொண்டாட்டிய?
ஆமா.
லட்சுமி கடாட்சம்.
ம்.
என் மொண்டாட்டி காட்டேரி மாதிரி இருப்பாங்க. அவன் முகத்துல முடிச்சுட்டு விறகு வெட்ட போனா ஒண்ணு முள்ளு வந்து கண்ணில் அடிக்கும், இல்ல கத்தியால கை வெட்டுக்குவேன்.
ஏன்னா அன்னைக்கு உங்க வீட்டு சின்னமால பார்த்த அந்த அம்மா யாரு?
ஆ அது பக்கத்து விட்டு பாப்பா அப்பப்போ குழம்பு வாங்கி போறதுக்கு தின்னு மேல வந்து உட்காரு.
என்ன குழம்புண்ணா?
கராட்டு குழம்பு போடுமா?
சாப்பிட்றது இல்லைண்ணா.
நாங்க அசைவம்.
நாங்கள் சைவம்ண்ணா, நாங்கெல்லாம் சைவம்.
அப்படியா? நான் சுத்தமான அசைவம்.
பருப்பாய் மாதிரி சாம்பார் வைக்கிறாங்க, அப்ப என்ன பண்ணுவோம்?
சாம்பார் வச்சா கூட ரெண்டு எலும்பு போட்டு வைக்க சொல்லுவேன் என் மொண்டாட்டிய.
பர்றா.
அந்த கவுச்சில சாப்பிட மாட்டேங்க நான்.
ஆஹா, சரிண்ணா.
காட்டுக்கு விறகு வெட்ட வந்துங்க, வந்து அஞ்சு சம விறகு வெட்டி வச்சிட்டேன். என் மொண்டாட்டி கஞ்சி எட்டா சொன்ன இது வரலாம் ஆளை காணுங்க.
ஆ
இந்த அஞ்சு சம விறகு வெட்டி போய் பக்கத்து கிராமத்துல வித்துட்டு மணி பன்னெண்டு அஞ்சுக்கெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா பில்லு கட்டி ஆகணும்.
என்ன ரொம்ப பச்சி பேரு?
அண்ணா விறகு கூடவா உங்ககிட்ட வரி வாங்குறாங்க?
கவர்மெண்ட் வரி வாங்கலைங்க.
ஆ
நான் டெய்லி எட்டு போய் கடையில கட்டுவேன் பன்னெண்டு அஞ்சுக்கெல்லாம். கடை திறக்கத்தே நான் தான்.
என்ன பாரு?
அண்ணா புரியல அண்ணா.
நூத்தி நாற்பத்தஞ்சு.
இதுண்ணா
நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு இவ்வளவு நீட்டு தருவாங்க. யார் பாத்தியா? இவ்வளவு தான்பா.
இதான் தராங்களா
ஏன்னா நூத்தி நாற்பது அஞ்சு ரூபா என்ன எக்ஸ்ட்ரா சொல்றேன்.
கவர்மெண்ட் ரேட் என்னவோ நூத்தி நாற்பத்தான்.
சரி.
அந்த அட்டை போட்டி பிரிச்சு இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு அஞ்சு ரூபாய்.
ஆஹா
எவன் அம்மா தாலி அத்தி எடுத்து போய் வைக்கிட்டு ஒரு நாளைக்கு நாலு பாட்டு சாப்பிட்றா, நாலஞ்சு இருபது ரூபாய் கிளாஸ் வாட்டர் வாங்கணும், சைனீஸ் வாங்கணும், எவ்வளவு செலவுக்குது?
அண்ணா, அந்த இருபது ரூபா மிச்சம் பண்ண நினைக்கிறீங்களே, வாழ்க்கையில குடிக்காம இருந்தா எவ்வளவு மிச்சம் பண்ணலாம் தெரியுமா?
ஆ ஆமா, எவ்வளவுப்பா?
அண்ணா? ஒரு நாளைக்கு மட்டும் ஐநூற்றி அறுபது ரூபாய் மிச்சம்.
அறுபது ரூபா விடுங்க, ஐநூறு ரூபா வச்சுங்க.
அறுபது ரூபா தள்ளு, ஐநூறு ரூபா வச்சுக்கோ.
ஒரு மாசம் குடிச்சா பதினஞ்சு ஆகுறது, ஒரு வருஷம் குடிச்சா ஒன்றரை லட்சம் ஆகுது, பத்து வருஷம் குடிச்சா பதினஞ்சு லட்சம் ரூபா அடிக்க நியாயமா?
பதினஞ்சாயிரம், ஒன்றரை லட்சம்.
அதெல்லாம்
அப்புறம் நம்ம எங்கேருந்துண்ணா இடம் வாங்கி வீடு கட்டுறது?
எங்கிருந்து தான் வர்றீங்க நீங்களா?
நாங்கள் ஆரணிலேருந்து வரோங்கண்ணா.
மூளைக்காட்டில இருந்து அங்கே போயிட்டு அங்கே நீங்க வர்றீங்களாப்பா? சரியான ஆளுப்பா நீ. மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணும்பா.
அண்ணா யாரும் இப்போ நன்றியோடு இருக்கிறது இல்லைண்ணா.
தாய் நாட்டு மீது பத்து இருக்கணும்பா. கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குது, நம்ம போய் சாப்பிடலாம். கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்? உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ரேஷன் கார்டில் தராங்கன்னு சொல்லிட்டு பாரு. ரேஷன் கார்டுக்கார என் வீட்டுக்கு டாக்குன்னு அது மட்டும் கேக்குறீங்க.
நாட்டின் மீது இவ்வளவு பற்றா?
நான் இந்திய குடிமகன்.
பெருங்குடி மகன்.
ஆமா ஆமா.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ பண்றது ஒரு நியாயமா தெரியுதா?
என்னங்க ஏன்னா
நேத்து அண்ணி அவ்வளவு அடியடிச்சு வெளியே தத்துற வீட்டு விட்டு அவங்க எங்க போவாங்க?
அச்சு வெளியே தத்து தானே பார்த்தா, மறுபடியும் கடைக்கு போய் கட்டி போட்டு வந்து ஒச்சம் பாரு, காவால போய் சொருணும், இன்னும் இங்கதான் சொரிங்கிறான்.
ஐயோ பாவம்.
அதுதான் நீங்கள் பார்த்தது அண்ணா.
என்ன
இவர் அடிச்சு காவாயில் தள்ளிட்டு வந்துட்டாருண்ணா. அப்படியே அண்ணி பார்த்து என் மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுண்ணா.
உனக்கா?
ஆமாண்ணா.
ஆகும் ஆகும்.
அப்படியே போயிட்டு அண்ணி தூக்கிட்டு வந்து வச்சுட்டு ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு
ஆ தூக்கிட்டு வந்து வச்சுட்டு உள்ள பாட்டி வச்சுட்டு சொல்லு சொல்லுப்பா.
ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு அண்ணி தூக்கி ஆட்டோவில் உட்கார வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு ஊசி போட்டு குளுக்கோஸ் போட்டு மாத்திரை மருந்து அண்ணா தப்புண்ணா அது.
ஆ ஆ அதெல்லாம் பாட்டி ஒரு கல்லு தூக்கி போறதான்.
அப்புறம் மாத்திரை மருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் விட்டு அப்புறம் தான் நான் நாடகத்துக்கு வந்து தெரியுமா? ஆ
ஆம்பளைங்களாம் ரோட்ல வீடு கண்டா தூக்க மாட்டாரு இவரு.
ஆ
பொம்னாட்டிக்கு வீடு கண்டா தான் முதல் உதவி பண்ணுவாரு இவரு.
அண்ணா என்ன தப்பா நினைக்கிறீங்க?
என்ன யாரு?
அவங்க யார் எனக்கு அண்ணி.
ஆ ஆ அம்மா மாறி, ஆ தெய்வம் மாறி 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 சேப்பு மாறி மொல்ல மாறி முடிச்சு வைக்கி.
அண்ணி யாருக்கு சமம்? அம்மாவுக்கு சமம். அம்மா யாருக்கு சமம்? தெய்வத்துக்கு சமம். மாறி மாறி சோ மாறி கேப் மாறி
யார் பாரு சுமார் தான். நான் அடிக்கிறேன் அடிக்கிறேன் தான் பேசுறீங்க. அவ பண்ற சிலுப்பு தெரிஞ்சா என்னங்க?
என்ன?
ராமசாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, கோயில்சாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, முனியாண்டி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது.
இப்படியே ஸ்ட்ரைட்டா போனா அங்க ஒரு ஏரி இருக்குது.
அந்த ஏரி இல்லப்பா, கவர்மெண்ட்ல போட்ட ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல ஏறிக்குதுங்க. என் பொண்டாட்டிக்கு ஏறல சாமியே.
ஆ அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க?
கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சுக்குது நான் குடும்பம் பண்ற லட்சணம்.
ஆ
குடும்ப தலைவி சரியில்லைன்னு தான் ஆயிரம் ரூபாய் போடாத விட்டாங்க.
உனக்கு ஏறிக்குதாப்பா?
அண்ணா எனக்கு கூட ஏறலண்ணா.
உனக்கு ஏறலையா?
இல்லைண்ணா.
ஃபார்ம் ஃபில்அப் பண்ணியா? அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தியா?
அண்ணா இல்லைண்ணா, கொடுக்கலண்ணா.
அக்கௌண்ட் நம்பர் கொடுத்த எனக்கே ஏறல, உனக்கு எப்படி ஏறான்?
அண்ணா அது கிடையாதுண்ணா.
ஆ
அதே கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிருக்குது என் கூட கூட சரியில்லைன்ட்டு.
பாரு சாமியா, என்கிட்ட முக்கியமான விஷயம்.
சொல்லுண்ணா.
என் பொண்டாட்டி கட்சி எடுத்து வந்து காட்டுல எங்கன்னா தேடி கிடக்க போறான்.
ஆ
அதை இது மாதிரி எடுத்து வச்சா பாரு, அந்த பாறை மேலே உட்காந்து சொல்லு.
ஆமா
நான் போய் விறகு விட்டு வந்து கஞ்சி குடிச்சு என் பொண்டாட்டி வீட்டு வீட்டு போறேன்.
சரிண்ணா.
வந்தா கொஞ்சம் சொல்றீங்களா?
ஆ ஆ ஆ எத்தனை முறை உங்கட்டும்?
இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா தான் போயிட்டு நினைக்கிறேன். கொஞ்சம்.
கதிரவன் இந்த மைந்தன் அதிக பலம் உடையோன்.
பேசோ பேசோ பேச சிரிக்குது பாருங்க.
கதிரவன் இந்த மைந்தன் அதிக பலம் உடையோன். வீரசபையில் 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 வீரசபை.
அடே தம்பி பீமச்சா,
என்னது எம்மா பீமச்சானமா?
பீமச்சாடா, அடே காவலா கஜகோல் பாண்டியா கஜேந்திரா, நான் யார் என்ற வீக்கம் தெரிகிறதா?
ஆ ஏ கஜேந்திரமா? ம் விளக்கம் சொன்னால் தெரியும்.
விளக்கம் நான் கதிரே.